நீ என் குமாரன், என் நேசகுமாரன், நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். அதாவது கடவுளுடைய குமாரன் மகன். நீ இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, இயேசு இவர் என் குமாரன், இவருக்கு செவி கொடுன்னு சொல்லுவாரு. இவர் என் குமாரன் நேசகுமாரன், இவர் செவி கொடுன்னு வானத்திலிருந்து ஒரு இது வரும். அதே மாதிரி இப்ப இப்பதான் சொல்றாரு, நீ என் குமாரன், என் குமாரன், கடவுளுடைய குமாரன், நான் என்னோடு கடவுள் கூடவே இருக்கிறார். உன்னாவு என் வார்த்தைகள், உன்னாவு என் வார்த்தைகள், உன்னாவு என் வார்த்தைகள், உன் வாயிலிருந்து வருகிற என் வார்த்தைகள் அனைத்தும் நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். இந்த நாவு இருக்குல்ல, கடவுள் வார்த்தை இந்த நாள் வரும். ஆனா நான் பேச முடியாது. இந்த மூளை அப்படியே அப்படியே அரெஸ்ட் ஆயிரும். கடவுளாக எனக்குள்ள இறங்கி கடவுள் எனக்குள்ள இருந்து பேசுவார். அது கடவுள் வார்த்தைகள். உன்னாவு என் வார்த்தைகள், என் வாயிலிருந்து வரக்கூடிய என் வார்த்தைகள், கடவுள் வார்த்தைகள் அனைத்தும், என் வார்த்தைகள் கடவுள் வார்த்தைகள் அனைத்தும் நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். என் தீர்க்க தரிசனம், என் தீர்க்க தரிசனம் அனைத்தும் தாமதமானாலும் நிறைவேறும், நிறைவேறும். கடவுள் சொல்ற தீர்க்க தரிசனம் எல்லாம் நிறைவேறுக்கு. சில தாமதமாகலாம், சில விஷயம் முக்கியமான விஷயம் தாமதமாகலாம்.